வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேசுகிறேன் பாருங்க. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நிறைய கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ அப்டேட் பண்ண சொன்னீங்க. இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு இருபத்தஞ்சி இருபத்தேழு வண்டி கிட்ட ஸ்டாக் இருக்குது. இன்றைக்கி மட்டுமே ஒரு ஏழு வண்டி அப்டேட் ஆயிருக்கு சார். இதில் எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போதைக்கு நான் இருக்கிற ஒரு ஒரு வண்டி நான் வீடியோ பா சொன்ன வர எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஆம்னி சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் வண்டி. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழாயிரம் தான் ஓடி இருக்கும். ஒரிஜினல் கிலோமீட்ரு. நாலு டயர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் பட்டனோட இருக்கும். வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்ட் கிடையாது. ஒரு தெள்ள தெளிவான வண்டி. இதுக்கு கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ஷிஃப்ட்டு சார், ரெண்டாயிரத்தி பதினாலு விடிஐ, ஒரு டீசல் வேரியண்ட்டு, டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர் வண்டி. பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, side mirror அட்ஜஸ்ட்மெண்ட்லேருந்து எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு தெள்ள தெளிவான வண்டி. வண்டி அந்த ரெண்டு ஹெட்லைட் மட்டும் ரப்பிங் பாலிஷ் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலே கால் ரூபா சொல்லியிருந்தாரு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி பண்ணி கொடுத்துடலாம் சார். மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Z D I top model, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheel வந்துடும். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ நம்ம லோக்கல் வண்டி, ஒரு டீசல் வேரியண்ட். மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். என்னோட ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அதுவும் நாளைக்கு சித்திரை ஒன்று நம்ம தமிழ் புத்தாண்டு ஆஃபரில் நிறைய வண்டி போட்டுக்கிறேன். சரிங்களா? எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். டஸ்டன் ரெடிகோ ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் வெறும் இருபதாயிரம் தான் ஓடி இருக்குங்க சார். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி வேகனாரு ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் சார். டாடா விஸ்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சூப்பரான வண்டி வந்துக்குது, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சார். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஓனர், ஒரு டீசல் வேரியண்ட்டு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறேன்ட்டாரு. எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைங்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று அறுபது. நாளைக்கு தமிழ் புத்தாண்டு ஆஃபரில் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். மாருதி ரிட்ஸ் மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. உண்மையிலே ஒரு super variant, Z D I top model. அப்படியே உள்ளே போயிடலாம் வாங்க.
இதெல்லாம் விடு, நான் திங்காம யூஸ்
நிறைய பேர் கஸ்டமர் வந்து ஃபோன் பண்ணி அட்ரஸ் கேட்டுங்கிறீங்க பாருங்க. K S lodge, S T S car wash, best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா. சரிங்களா? அதேமாதிரி உங்களுடைய அமோக ஆதரவால் பார்த்தீங்கன்னாக்கா கன்னியம்மன் டீ ஸ்டால் புதுசாக ஓப்பன் பண்ணுறோம் சார். நம்ம பாலா காசு கொடுத்த ஆதரவு நீங்கள் இதே டீ ஸ்டாலுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னாக்கா இன்னும் பெஸ்ட்டாக கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனிங் நான் உங்களுக்கு சொல்கிறேன் டேட்டு. ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா டீ எல்லாம் ஒன்றும் கம்மி ரேட்லேயே கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாஸ்டர் பார்த்துங்கிறோம். மாஸ்டர் கரெக்டாக கிடச்சாருனாக்கா இன்னும் இதுவும் சூப்பராக பண்ணலாம் சார். சரிங்களா? அதனால் இப்போதைக்கு நான் இருக்கிற ஷாப் வீடியோ போகிறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம் சார்.
நான் டிரைவர் பழனிப்பா. எஸ்கேஆர் தானேப்பா? எஸ்கேஆர் தானே?
மாவு போதுமா?
நீங்கள் கேட்ட மாதிரி செவன் சீட்டர் வெஹிக்கிளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வண்டிக்கிட்ட இருக்குது. குவாலிஸ் இருக்குது, மகேந்திரா டிவி த்ரீ ஹண்ட்ரட் இருக்குது, ரெனால்டு லாட்ஜ் இருக்குது, எர்டிகா இருக்குது, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்டிங்க அந்த வண்டி இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். குவாலிஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ரெண்டு சார். எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரையும் இருக்குது. நாலு டயரு புது டயரு. நம்ம வீடியோவில் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் அப்டேட் பண்ணியிருப்போம். நாளைக்கு ஒரு நாள் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஆஃபரில் கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க. ஒன் டே ஆஃபர் சார் இதெல்லாம். அதேமாரி மாருதி பிரீசா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், ஒரு டீசல் வேரியண்ட்டு. இது கஸ்டமர் வந்து ஏழு ரூபா ஏழே கால் ரூபா சொல்லிங்கிற, அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்து முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. மகேந்திரா டிவி த்ரீ ஹண்ட்ரடு ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர், டிஎன் டுவெண்ட்டி ஒன்று, நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஏழே கால் ஏழு ரூபா சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா ஏழை உடச்சி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணும் பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ரெனால்டு லாட்ஜு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு ஓனர், ஒரு diesel variant, T N twenty three local வண்டி தான். நாலு டயர் புது டயர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. மைலேஜ் உங்களுக்கு பதினெட்டு கிடைக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது. நீங்கள் நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாலு தொண்ணூத்தஞ்சு கொடுத்துடலாம் sir. Maruti Ertiga Z D I top model ரெண்டாயிரத்தி பதினெட்டு சார். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு தொண்ணூறு. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி நாலு எஃப்சி பார்த்தீங்கன்னாக்கா ரினியூல் பண்ணணும், பண்ணி கொடுத்துடலாம். வேணும்னாக்கா இன்சூரன்ஸு ஒரு வருஷம் லைவ், ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ரெண்டு டயர் புது டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது சார். இந்த வண்டி தான் சார் நாளைக்கு ஆஃபரு, சூப்பரான ஆஃபரு. வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கஸ்டமர் எண்பது எண்பத்தஞ்சுங்கிறார். வெறும் அறுபத்தொம்பதாயிரம் ரூபாய்க்கு ஹுண்டாய் சாண்ட்ரோ இந்த வண்டி கொடுத்துடலாம், மிஸ் பண்ணாதீங்க. வென்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் செடான் டைப் வண்டி, ஒரு சூப்பர் வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. டீசல் வேரியண்ட்டு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் மூணே காலு, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று பெட்ரோல் வித் எல்பிஜியோடு இருக்குது சார். ஒரு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க.
இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ஒன்று இருபத்தஞ்சு, பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். பெட்ரோல்லையும் ஓடும், எல்பிஜிலையும் ஓடும். வண்டி ஒரு சூப்பரான கலர், மிஸ் பண்ணாதீங்க. டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாலு டீசல் வேரியண்ட்டு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் கரெக்டு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்பது வரையும் இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ஒன்று நாற்பது. நாளைக்கு வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துடலாம் sir. Maruti S S four Z I top model, A C, power steering, power window, air bag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நாளைக்கு வந்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மாருதி ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், ஒரு டீசல் வேரியண்ட்டு. கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எண்பத்தஞ்சு, ரெண்டு தொண்ணூறு இருந்தார். நாளைக்கு வந்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா ப்ளஸ் கமிஷன் வந்துடும். இந்த வண்டி பாருங்கள். ஷவர்லெட் பீட்டு சார், ஒரு diesel variant, A C, power steering, power window வந்துடும். ரெண்டாயிரத்தி பதினொன்று, எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் இது. இன்சூரன்ஸ் இல்லை, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறேன்ட்டாருக்கு. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று இருபத்தஞ்சு. நீங்கள் நாளைக்கு நேரில் வந்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். இன்ஜின் சூப்பராக இருக்கும், மைலேஜ் இருபத்தஞ்சு கிடைக்கும். ஒரு டீசல் வேரியண்ட்டு, மிஸ் பண்ணாதீங்க. மாருதி ரிட்ஸு ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், ஒரு டீசல் வேரியண்ட்டு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ரெண்டு அறுபத்தஞ்சு. அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், ஒரு ஃபேன்சி நம்பர் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வாட்டி அட்வான்ஸ் ஆகி ஆகி நின்றுச்சு. நாளைக்கு வந்தீங்கன்னா ஃபுல் செட்டில்மெண்ட்டோட வாங்க சார். இந்த வண்டி நான் கம்பல்சரி கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுத்துறேன். ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு அட்வான்ஸ் வாங்கின வண்டி. நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துறேன். ஃபிக்ஸட் ப்ரைஸ், பார்கிங்கே வேண்டாம். ஃபோர்டு ஃபிகோ டீசல் வேரியண்ட்டு, சரிங்களா? மாருதி எயிட் ஹண்ட்ரடு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து ஒரு நாலு வருஷங்குது. இன்சூரன்ஸு லைவ்ல இருக்கிற வண்டி. ரெண்டு டயர் புது டயர், பேட்டரி புதுசு. என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முப்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். மாருதி எயிட் ஹண்ட்ரடு. இந்த மாருதி எயிட் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, எஃப்சி இருபத்தாறு வரையும் கரண்டில் இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் எழுபத்தி மூணாயிரம். இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். புதுசாக பார்க்குறோம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போதைக்கு இருக்கிற வண்டி வீடியோ அப்டேட் பண்ணிட்டேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.